நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு விளக்கம் அது நினைக்கிறேன் நான் அந்த துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நான் தான் கேட்டுக்கிறார் அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அந்த பாட்டை அதை ஏற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கு அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயோ அது அப்படியாயிருச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது அசிங்கமான அரசியல் பேசுவது இதுக்கெல்லாம் ஆதி தாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசினதெல்லாம் குறிப்பாக எங்கள் தாத்தாவைலாம் வந்து கருவாட்டுக்காரியின் புத்திரர் மரமேரி கட்டப்பீடி முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை தான் அனுப்பிட்டு இருந்தேன் இப்போ எறும்ப மாட்டேன் அனுப்பினோன்னு பேசுனதுல அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது அம்மையார் இந்திரா காந்தியை பத்தி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கனி பாவே என்று பேசியது இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்றவர் ஆண்மகன் ஆன்மகன் இல்லாத ஒரு அலி என்றுலாம் பேசணும் கொடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க இந்த நீங்க எந்த கட்சியில இப்படி இழிவா பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் மதிப்புக்குரிய எங்கள் ஐயா வெற்றி கொண்டாங்கலாம் மேடையில் அம்மா ஜெயலலிதாவை பேசுகிறதெல்லாம் நீங்கள் இப்போ நான் பேசி காட்ட முடியாது இப்போ அந்த கட்சியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றுக் கட்சியில் இருக்கிற பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்க நாகரிக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டு இருக்குன்னு திமுக தான் இதில் ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்குது தெரியும் எங்கள் கிராமங்களில் சிற்றூர்கள் குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாத சிவகங்கையில் சாதாரண மட சண்டாலப்பாதி அப்படி அப்படி பண்ணிட்டேன் இடம் சண்டாலப்பல எல்லாம் இருக்கு நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்து அடி சண்டாலி ஓன் பாசத்தாலே என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தி ஒரு நல்லது அப்புறம் தம்பி ஜிவிராஸ் படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போல்லாம் இவங்க பேசலை பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேலவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவார் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது பட வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி இப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்கள் கிட்டே அதை எதிர்பார்க்கல அப்போ தான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல் இருக்கு அப்படின்னா அப்போ நான் வருத்த கடிதம் இருக்குது இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிறார் கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்கள் பாசப்பறவைகள் படத்திலோடு அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறார் இது வந்து அண்ணா நாம வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்துக் கொண்டிருக்காது அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேதுசமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்ன போது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது இது யார் ஐயா ஐயா எழுதுனது ஐயாவே எழுதுனது நீங்க எவ்வாறுங்க கந்தசஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் மேலே தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்கள் கனகபூசை கொள்ளும் காளியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிக பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிளும் தோடிட என்று கந்தசி கவசத்தில் வருது இது ஒரு அர்த்தமற்றது திடீர்னு எங்கள் சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமாக வலிக்கல மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே போக விடாமல் பூட்டை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல நீ தானமா எசி தானமானு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கில்லை நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கில்லை வலிக்கில்லை ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரல இவங்க தான் அவங்க நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெல்லாம் பேசினது இருக்கு நாங்கள் போட்ட பிச்சைன்னு இதில் யார் கேட்டது நீங்கள் உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சேன்னு நீங்கள் யாரும் சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்பட்டுறது புண்ணாய் போயிடுது சண்டாளர்னு என்ன பாடல இருக்கிற பாட்டு கள்ளத்தனன் செய்யும் காதகன் கருணாநிதின்னு இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துறைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டது ஆதிமுக அப்போல்லாம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்கே போச்சு ஏதோ அதிகாரத்தில் அப்படியே இருக்கிறோ எங்களை உங்களுக்கு வாக்கு செலுத்தி வச்ச இந்த மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் என் கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை நீங்க கத்து கொடுத்ததெல்லாம் வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடம் நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க வாங்க உங்க வாடக வாய்கள் உங்கள் வலைவழிகள் உங்களுக்கு ஆதரவாய் என்கிற மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுற வலைவழியாளர்கள் யூடியூபர்ஸ் அவங்க கேட்குறாங்களா அவங்க எங்களை எல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படியே ஈயத்தை கட்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிடுது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து எப்படி இது கன்னியாகுமரியில் பேசினாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசுனாரு புதுசாக ஒன்றும் பேசலை அது நான் பேசுனது தான் நீங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த தான் நீரை தேக்கி நம்ம எழுதணும் அதில் மரங்கள் அடர்த்திய கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தனையில் இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரளா அரசுக்கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு கேட்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்க ஒரு தோராயமாக நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கேட்கும் தர மறுக்கிறாங்க கடைசி ஆகிய பினராயி விஜயன் தந்துட்டாரு ஆனால் அது அது போகும்போது எதிர்த்து எதிர் வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்தில் அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனால் மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற எதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரி வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் விளிங்க துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை கற்களாக நோக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் இந்த வார்த்தையை தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுறார் தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துகிட்டு போக நீங்கள் அனுமதிக்கணுமென்று நீதிமன்றத்தில் அனுமதி கேட்குது தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை நீதிபதி சொல்கிறார் ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகளில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இப்போ என்ன கோவா அவன் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்கே ஆள்றா அப்படின்னு வரும் இல்லை என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மற்ற எல்லாம் பெத்தவனே அப்பனா இருக்க எங்களுக்கு மற்றவனே அப்பனா இருக்கனால தான் இந்த சிக்கல் ஏன் இதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தங்க வெட்டுனா வளர்த்துற முடியுமாடா அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடியுமாடா மலையன் ஏன் கேட்கல உன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்ப கொழுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த மலை உங்களுதா இந்த பூமி உங்களுதா பரம்பரை பரம சொத்தா இல்லை உங்கள் பிள்ளைகளிடத்து நீங்கள் வாடகைக்கு வாங்கி வாழ்றீங்க போகும்போது அவன் பத்திரமா படைச்சிட்டு போகணும் இதுதானே உலக நீதி இயற்கை யதார்த்தம் இதை பற்றி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க இப்போ இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேளுங்களேன் கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில் தண்ணி தராது முள் அந்த மேகதாத்தில் அணை கட்டியே தீர்வேங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கிருக்கு காங்கிரசும் ஒதுக்கியிருக்கு மேகத்தாத்துக்கு காவிரியில் தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க கர்நாடகாவில் அங்கு இருக்கிற தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்கள் போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி நீங்கள் அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க நாங்கள் கேட்கல ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்க எப்படி போய் உங்கள் மாநில மக்களின் உரிமையை பறிக்கிற தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்கிற ஒரு கட்சியை எப்படின்னு வெல்ல வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்கள் சேகரிச்சிங்க இப்போ அதே சீத்தாராமையா சிவகுமார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரசுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பார்ப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்று குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாதில் ஆணை கட்டியே தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம் எது எது சொல்லிட்டாங்கன்னு சீமான வந்து நீ இருக்கிற பாட்டை பாடின எத்தனையோ பாட்டை பாடுறோன்னா இருக்கிற பாட்டை பாடணும் அதுக்கு உருவமே இருக்கிறீங்க உங்கள் உருவமே கர்நாடகாவில் ஏறிச்சான் அப்படியே பிணை மாதிரி தூக்கிட்டு போனான் செருப்பை கழட்டி அடித்தான் தீ வச்சு கொளுத்துனான் உங் நீங்கள் கண்டிக்கலை உங்கள் கட்சி கண்டிக்கல உங்கள் கூட்டணி கட்சி கண்டிக்கல தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் ஏற்று பேசினேன் எப்படா என் முதலமைச்சரை அசிங்கப்படுத்துவேன்னு ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்குது சூடு சொரணம் இருக்குது இனமான இருக்குது ஒன்றுமே கண்டிக்கல இதெல்லாம் விட துரோகம் இருக்கா கேளுங்க நீங்கள் கேளுங்க இத்தனை நேற்று வரைக்கும் பதிமூணு பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான் அதுக்கு முன்னாடி இருபத்தாறு பேர் எத்தனை ஆயிரம் பேர் சிங்கள சிறைக்குள் இருக்கான் எவ்வளவு படகுகள் பறிப்பு எவ்வளவு வேலைக்கிழிப்பு எவ்வளவு சித்திரவதை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணதில்லை முப்பது நாளில் நூற்றி முப்பத்தி மூணு பேர் கொலை படுகொலை அதில் கடைசிக்கு முப்பத்தி நாலாவது பேராக தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க அவர் அறியப்பட்ட தலைவருங்கனால பாடாக்குன்னு அந்த செய்தி வெளியில் வந்துட்டோம் அதுக்கு முன்னாடி சத்தம் நூற்றி முப்பத்தி மூணு பேர் சட்டம் இருக்குது ஒழுங்காக இருக்கா நீங்கள கேள்வி கேட்கிறீங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் இருக்கு அது ஒழுங்கா இருக்கா சாராய சாவு எப்படி இருக்கும் நாடு கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்கிட்ட நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த நசூரின் சார் ஒரு நடிகர் இருக்கார் அவர் கேட்குறாரு ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்திட எரியுது மக்கள் பதறி ஓடுறாங்க பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான் ஊரை கொளுத்திட்டான் அவன் கையில் தீப்பெட்டியை கொடுத்தா பைத்தியக்காரன் யாருன்னு நம்ம தான் தொடர்ச்சியாக அந்த பைத்தியக்காரங்க கையில் அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது கன்னியாகுமரியில் பேசின துறை நான் பேசினத்தான் அவர் சொல்கிறார் அந்த நேரத்தில் அந்த மலையை வெட்டி ஏற்றுறதை நீங்கள் தடுக்கலையே என் மணலை நீங்கள் என் மலையை மலன மண மணலாக உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே மலையிலேருந்தான அறிவி அறிவிலிருந்தான ஆறு ஆறிலிருந்தானே நீர் நீர்லேருந்தான சோறு சிறுளிலிருந்தான வயிறு வயிறுலேருந்தான உயிர் உயிர் உயிரிலிருந்தான வாழ்க்கை அப்போ நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்டதுக்கு அங்கே வழக்கு ஆனால் குண்டாஸ் போடுறத நான் தடுத்துட்டேன் பேசி சென்னைக்கு வர வச்சு இங்க இருந்த வரணுங்கிற குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது விக்ர வண்டியில இந்த பாட்டை அவர் பாடினது அவரே சொல்றாரு இந்த பாட்டுல வழக்கு போனோம்னு எங்க அண்ணன் மேல தான் போனோம் அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு நீங்க எம்எல்ஏ தான் போட்டிருக்கணும் நானே ப்ளீஸ் டூ டூஇட்டு என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு சொல்றேன் நீங்க அவரை வந்து இங்கே வாழ்னதுக்கு இங்கே நடவடிக்கை எடுக்காருன்னு அவர் அவர் ஊர் கொடைக்கு போகிறார் கோயில் திருவிழாவை அவர் தென்காசியில் குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவர் திருச்சியில் இருக்க வரும் ஏஸ்பி அங்க அங்கே வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணால் காவல்துறை வண்டியில் என்ன எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க காவல்துறை வண்டியில் தான் ஏற்றுவீங்க என் சொந்த வண்டியில் வர அனுமதிப்பீங்களா ஊடக எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ட்டு உங்களை மாதிரி ஊடக விழாவை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில் இனோவா வாகனத்தில் ஏன் ஏற்றினீங்க ஏற்றி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க இதே தான் ஒரே ஃபார்முலா ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி வந்து லாரியை ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில் ஏற்றிட்டு எடுத்தவனே செல்போன் அதுக்கு உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா செல்போன் அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேலே சிறைக்கு போயிருங்க எடுத்தவொன்னே செல்ஃபோனு களத்தில் போட்டுருக்கு சங்கிலி போட்டிருக்காரா இடுப்பில் அருணா கொடி கட்டிருக்காரு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்தில் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க நீ ஏன் செல்ஃபோனை எடுத்துகிட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற உன் வேலை என்ன போன வராலும் அவன்கிட்ட செல்ஃபோனை படிச்சீங்கள கொடுத்தியில என் பிள்ளைகள்கிட்டலாம் பரிச்சீங்கள்ல என்ன ஏற இங்கே திருப்பி கொடுத்தேல்ல என்னது இது எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க ஒரு திறந்த வெளியில ஒரு பொது பொதுவாதவைங்கள இத்தனை ஊடகவியாளர் கிடையாது நான் ஒருத்தன் இல்லை நான் கூட வேணாம் தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம் மூணு ஆண்டுகளை நீங்கள் செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க பார்ப்போம் கொடுமை ஒரே சாதனை போன தடவை ஐநூறு கொடுத்தோம் இப்போ ரெண்டாயிரம் ஓட்டுக்கு ஓட்டு அதா சண்டாளர்கள வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனை கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க இன்னும் எத்தனை இருக்கு பிறகு பாருங்க திருமலர் திரும திருமந்திரம் திருமந்திரம் இருக்கு இது எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க சங்கரர் காசியில் அங்க என்ன சொன்னார் சண்டாளர் பக்தனும் தங்குறு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாருங்க திருமலர் கூட கம்பராமாயணம் பாருங்க ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்திலும் தகாத செயல்கள் சண்டாளர் சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர் பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர் அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பாக வென்றேன் சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி பல்லரெல்லாம் தேவேந்திரான மாதிரி கல்லர் மரவரெல்லாம் அகமுடையர்லாம் தேவரான மாதிரி அப்படி மாறி அவ்வளோதானே அவ்வளோதானு வேறு பேர் வச்சிருவோம் சின்ன மேளம்னு இருந்தது இசை வேளாருன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்கள் சொல்லுங்க மச்சிடுவோம் இல்லைன்னா நாங்கள் வந்து மாற்றி தர்றோம் எதுக்கு இவ்வளோ கஷ்டம் இதெல்லாம் யார் தீ வச்சு கொடுத்துக்கலா திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேலே எடுங்க ரொம்ப பாயிரிங்க ரொம்ப துல்றீங்க வாங்க ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க நானும் செய்கிறேன் அவர் சொன்ன தீ இதையும் சொல்றேன் சொல்றேன் லட்சக்கணக்காக என் இனம் சாகும்போது குருவி சேத்த மாதிரி காசை சேர்த்து வந்து ரத்த போட்டல வாங்கிட்டு வரும்போது இதே சாபர் செட்டை வச்சு பூட காலால ரத்த பொட்டங்களை நசுக்கி சேர்த்தவர்கள் இவர்கள் தோட்டா இல்லாம சைக்கிள் பிரிவிலுக்கு போடுற பால்ரசு குண்டை உருக்கி அதிலயும் தரமான தான் குண்டா செய்ய முடியும் தோட்டாவை அந்த தோட்டாவை செய்யறதுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குருவி சேர்த்த மாதிரி பிச்சு எடுத்து காசு வாங்கிட்டு பால் பால்ரசு குண்டையும் பறித்து பணத்தையும் பறிச்சுட்டு முப்பது லட்சம் பரிசா மூணு லட்சம் கணக்கில் காட்டி உள்ளதுக்கு போட்ட பிறந்தகாரு யாரு நீங்க பேர்ல சும்மா தமிழ் இனத்துக்கு தலைவர் ஒரு தடவை சொல்லுங்க பார்ப்போம் தானே தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழர் சொல்லுங்க பார்ப்போம் தமிழ் பேரினத்துக்கு ஒரே ஒரு தலைவன் தான் அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான் நீங்க உங்க வீட்டுக்கு இந்த கட்சிக்கு வேணா தலைவனாக எப்படி தலைவன் நீங்க எந்த தலைவர் இந்தி எதிர்ப்பு இந்தி இருக்குதா இல்லையா நீங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்களே இந்தி தமிழ் மீட்சி வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழா இருக்கும் வாழ்தா தமிழ் வீழ் நீங்க வாழ்கிறீங்க எங்க இருக்கு தமிழ் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்குதா இருக்குதா தமிழ் படிச்சா வேலை இருக்கா வாய்ப்பு இருக்கா இருக்கா வேறு தமிழ்நாடு தமிழனுக்கும் தமிழனுக்கு சுடுகாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு என்ன வச்சுருக்கீங்க நீர் தண்ணீருக்கா குடிக்க தண்ணி படிக்க பள்ளிக்கூடம் பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மூடிக்கிட்டு வரும்போது பல ஆயிரக்கணக்கான டாஸ் திறந்துக்கிட்டு இருக்கீங்க குஜராத்தை ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பத்தி ஆயிரம் பால் விற்கிது அவன் மாநிலத்தில் இருக்கிற பால் விற்பனை அந்த இது அமுது இங்கே வரைக்கும் பரவுது விரிவடை செய்கிறான் நீங்கள் நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறீங்க சாராய வித்து வர்ற காசுல நாட்டுக்கு நல்லது செய்யறங்க நம்ம நீங்க இந்த நாட்டு மக்கள் நம்புறது எப்படி அப்புறம் என்ன நன்மை இருக்குது இத்தனை கொலைகளும் மிகுந்த போதையில் தான் செய்யப்பட்டிருக்கு நீங்க உங்க மனச்சான்ற சொல்லி சொல்லுங்க தம்பி ஆம்சாங்க இவர் வீட்டு வாசல்ல வெட்டி ஆறு பேரும் மது போதை இல்லாமல் அல்லது இந்த போதை பொருளின் ஊக்கம் இல்லாமல் வெட்டி இருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க நம்புறீங்களா அவனை பார்த்தாலே பயந்துருப்பான் போதையில் கிட்ட நெருங்கி இருக்க முடியாது இத்தனை கொலைகளும் போதையால் தான் எப்படி சட்டம் இருக்கும் ஒழுங்கு இருக்கும் நீங்க எல்லாம் குண்டு போட்டுக் கொள்றதா படுகொலை நினைக்கிறீங்க குடிக்க வச்சு கொள்றதுக்கு பேர் என்ன பேர் என்ன ஒரு அரசு சொல்லுது விக்கிரவாண்டி தேர்தல ஆறு பேர் சலக்காரி கலச்சாரம் கொடுத்து விழுந்துட்டான் ஆனால் ஆஸ்பத்திரி சேர்த்து சொல்லுது புதுச்சேரியில இருந்து வந்துருச்சு நீங்க போயிட்டு புதுச்சேரியில இருந்து வாங்க எத்தனை தடவை சோதிக்கிறான் வண்டியை நீத்தி நீத்தின்னு அத்தனை சோதிச்சு அங்கிருந்து மதுப்பாட்டில் இங்க வரக்கூடாது தடுக்கிறேன் சாராய போட்டத்தை அப்படி உள்ள விட்டான் யாருக்கு தெரியாம வந்துருச்சா இதை சொல்கிறதுக்கு வெக்கமாக தோற்று போச்சு அரசு என்னமா ஒன்று நாங்கள் அப்படியா இப்படியாக்க அப்படி இல்லையா செய்யும் தான் தெரியும் புதுசாக ஜெயிலுக்கு போறோன்னா சும்மா இருந்த பையனை உங்கள் அப்பா ஜெயிலில் போட்டு தமிழ்நாட்டுக்கு நீ அடையாளம் கட்டி விட்டாரு இன்னொரு தடவை நீங்கள் என்ன போடுங்க எனக்கு ஒன்றும் இல்லை ஒரு வேலையும் இல்லை உள்ள போய் நல்லா படித்து குறிப்பெடுத்துட்டு வந்து மறுபடியும் உங்களை தான் வச்சு செய்வேன் வேற என்ன இப்ப கேட்கறதுக்கு எந்த பதிலும் இல்லை கிட்ட ஆவின் பால் விற்பாங்க ஆ எங்கன்னு கேட்டால் பதில் சொல்லி சொல்லுங்க முதலமைச்சர் பால் சொல்லு பால் வளத்துறை அமைச்சரை பேச சொல்லுங்க மாட்டு பால் விற்கிற மாடங்க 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 இது ஒரு அரசு இதுக்கு இதுக்கு வந்து ஆதரவு அதுக்கு ஒரு அப்பப்போ தேர்தல் கேவலம் அறுபது பேர் உயிர் இல்லையா இதுதான் அப்போ அறுபது அறுபது பேர் நீங்க சொல்றீங்க நீங்க அப்படியே பர்ஃபெக்ட் புள்ளி விவரத்தை சொல்லி பர்ஃபெக்ட் கணக்கு சொல்லிடுவீங்களா சொல்லிடுவீங்களா சரி நான் நான் நூத்தி முப்பத்தி மூணுங்கிறே நீங்க அறுபதுங்கிறீங்க அறுபது உயிரா இல்ல வேற எதுமா அறுபது பேர் சாகும்போது ஒருத்தஞ்சாகும் போது தடுக்காம அறுபது பேர் சாகுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பல்லாம் விளையாடிட்டு இருந்தீங்களா இல்ல கபடி விளையாடிட்டு இருந்தீங்களா இல்ல கைப்பந்து விளையாடிட்டு என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க அறுபது பேர் தான் அங்க செத்து அப்படியே அதுல ஒருத்தன் உங்க வீட்டுல இருந்து செத்தா ஓகேவா எப்படி நம்பி ஆம்ஸ்டாங்க மூணு முறை எச்சரிச்சா உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்க என்னை கூட என் கட்சிக்காரங்க பூரா சொல்கிறாங்க வெளிநாடு இருக்கிற உறவினரான்னு சொல்கிறாங்க பாதுகாப்பாருங்க உடல்நலத்தக்கவனிங்க கொஞ்சம் பாதுகாப்பாருங்க பாதுகாப்பாருங்க அண்ணன் பாதுகாப்பை பலப்படுத்துங்க இது எச்சரிக்கை

வேற ஒண்ணும் அவங்களுக்குலாம் பதியில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லிருக்காரா நான் சொல்றேன் அவர் சொல்லல அப்ப அது எனக்கு இல்ல வேற யாருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க